திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனே யானை முகத்தவனே, முத்தி நலம் சொன்னவனே, தூய்மை சுகத்தவனே, மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே, செஞ்சடையன் சேகரனே, தற்பரனே நின்தாள் சரண்.
ஐங்கரன் செஞ்சடை தற்பரனை நின்றால்
உதியா மரியா உணரா மறவா விதிமாலரியா விமலன் புதல்வா அதிகாவனகாவபயாவமரா பதிகாவல சூர பயங்கரனே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆதிசங்கரர் அருளி செய்த சுப்ரமணியபுஜங்கம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
திருவாசகம்
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சுப்பிரமணிய புஜங்கத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது
இருபத்தி நாலாம்
இருபத்தி நாலு மனநோய் போகும். எந்த நோய்க்கு வேணாலும் மருந்து இருக்குது, மனநோய்க்கு மருந்தே கிடையாது. அது முருகப்பெருமான் சரணடைஞ்சால் நம்மளுடைய மனநோய் தீரும். வாங்க இப்போ நம்ம இதை பாடலாம். இது சுப்ரமணியபுஜங்கம். இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை தமிழாக்கம் செய்து கொடுத்தவர் ஏவிஆர் கிருஷ்ணசாமி ரெட்டியார். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்.
துன்பச் சுமையால் தவிக்கிறேன், சொல்ல முடியாது அழுகின்றேன், அன்பை சொரியும் தீனருக்கிங் அருளும் கருணை பெருவாழ்வே உன்னை நாடி தொழுவதால் ஊமை நானோர் மாற்றறியேன்,
மனநோய் துன்பு வேலருக்கு அருள் பெருவாழ்வே ஊமை நானோ மாற்றறியேன் நெஞ்சின் நோய்வை போக்கிடுவாய்.
நின்னை தொழ உடுதடை செய்யும் நெஞ்சின் நோவை போக்கிடுவாய். பாருங்க எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்கார் பார்த்தீங்களா?
நெஞ்சு வலியை போக்கு
துன்பச் சுமையால் தவிக்கிறேன். துன்பம்ன்றது ஒரு சுமை, சொல்ல முடியாமல் அழுகுறேன். நம்ம யார்கிட்ட சொல்ல முடியும்? யார்கிட்ட சொல்லி அழுதாலும் நம்மளுக்கு கிண்டல் கேலி பேசுவாங்க.
குறைகள்
சொல்ல முடியாமல் அழறேன். அன்பை சொரியும் தீனரு கிங்கி அருளும் அந்த கருணையுள்ள முருகப்பெருமானை அருளும் கருணை பெரு வாழ்வே உன்னை நாடி தொழுவதால் ஊமை நானோர் மாற்றறியேன். உன்னை அந்த ஊமை உன்னை தவிர வேறு யார் வணங்குறதுன்னு எனக்கு தெரியாது. உன்னை தவிர மறு மறு தெய்வம் எனக்கு தெரியல. மாற்றறியேன் நின்னை தொழ உடு தடை செய்யும்
நெஞ்சின் நோயை போக்கிடுவார்.
நெஞ்சின் நோவை போக்கிடுவாய். உன்னை நினச்சி தொழறதுக்கு கூட எனக்கு உள்ளேருந்து க கஷ்டம் கொடுக்குற அந்த செய்யும் நெஞ்சின் நோவை போக்கிடுவாய் அப்படின்னு அருமையாக சொல்கிறார் பாருங்க.
நெஞ்சு நோய், நெஞ்சு வலி.
வாங்க இப்போ நம்ம பாடலாம். துன்ப சுமையால் தவிக்கின்றேன், சொல்ல முடியாதழுகின்றேன், அன்பை சொரியும் தீனருக்கிங் அருளும் கருணை பெருவாழ்வே உன்னை நாடி தொழுவதால் ஊமை நானோர் மாற்றறியேன். உன்னை நாடி தொழுவதால் ஊமை நானோர் மாற்றறியேன். நின்னை தொழவுடு தடை செய்யும் நெஞ்சின் நோவை போக்கிடுவாய். நின்னை தொழவுடு தடை செய்யும் நெஞ்சின் நோவை போக்கிடுவாய். உன்னை தொழறது கூட எனக்கு தடையாக இருக்கிற இந்த நெஞ்சில் இருக்கிற நோயை குணப்படுத்துங்க அப்படின்றாரு. போக்கிடுவாய், குணப்படுத்துங்க, போக்கிடுவாய், அந்த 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 மாதிரி போக்கிடுவாய் அப்படின்றார். நம்மளே பாடுறதுக்கோ படிக்கிறதுக்கோ எடுத்தோம்னா சொல்கிறதுக்கு கூட முடியாமல் அருமையான பாடல் கொடுத்துருக்காரு. இரு இருபத்தி நாலாவது பாடல். இப்போ நம்ம இந்த கவலை தீர்றதுக்கும் மனநோய், மனநோய் தாங்க பெரிய வியாதி. மனநோய் இருந்தால் அதுக்கு ஒன்றும் மருந்தே கிடையாதுன்னுவாங்க. மனநோய்க்கு மருந்தே கிடையாது. அது இறைவன் தான் தீர்க்கணும். அந்த முருகப்பெருமான் தான் கருணை செய்யணும். நம்ம மனநோயெல்லாம் தீர்த்து நம்மளுக்கு அவர் மருந்தாக அமையணும். அந்த அஞ்சாதே என்று சொல்லி ஆறுதல் வழங்கும் செந்திலான் கரங்களுக்கு சிறந்தாழ்ந்த வணக்கம். சிங்கார வேலனுக்கு நெஞ்சார்ந்த வணக்கம். இப்படி பாருங்க, நம்ம ஒரு நாளாவது இது மாதிரி வணங்கியிருப்போமா? நான் செய்யலை போல வரலன்னு நம்ம கேட்குறோமே. ஒரு நாளாவது மனம் உருகி முருகா என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கம் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போமா? செந்திலான் கரங்களுக்கு சிறந்தாழ்ந்த வணக்கம், சிங்கார வேலனுக்கு நெஞ்சார்ந்த வணக்கம். மழை பொழியும் சரத்கால நில ஒளியில் களங்கம், பிறை முதலில் வைத்ததொரு திலகமாய் விளங்கும் திலகமில்லை அழிவதெனும் கரையில்லா நிலவே, கருநிலவு கூடுகின்ற அதிசயமாம் அழகு, அன்னங்கள் அசைவது போல் புன்னகையை கண்டேன். திருச்சிற்றம்பலம். எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பாருங்க. அன்னங்கள் அசைகிறது போல அந்த முருகப்பெருமானுடைய புன்னகையை பார்க்குறாரு, அவருடைய அழகை வர்ணிக்கிறாரு.
புன்னகை கண்ணு.
எவ்வளோ ஒரு நேற்று பன்னிரு கரங்களை எல்லாம் வர்ணிச்சார். இன்னைக்கு அவருக்கு செந்தில் கரங்களுக்கு சிறந்தாழ்ந்த வணக்கம், அவருடைய கரங்களுக்கு வணக்கம், சிங்கார வேலனுக்கு நெஞ்சார்ந்த வணக்கம் அப்படின்னு வணக்கம் சொல்கிறாரு. இப்போ நாம் மறுபடியும் பாடலை பாடுவோம். இருபத்தி நாலு சுப்ரமணியபுஜங்கம் மனநோய் போகும். துன்ப சுமையால் தவிக்கின்றேன், சொல்ல முடியாதழுகின்றேன், அன்பை சொரியும் தீனருக்கும் அருளும் கருணை பெருவாழ்வே உன்னை நாடி தொழுவதால் ஊமை நானோர் மாற்றறியேன் நின்னை தொழுவுடு தடை செய்யும் நெஞ்சின் நோவை போக்கிடுவாய், நெஞ்சின் நோவை போக்கிடுவாய். நம்ம தினந்தோறும் இந்த ஏவிஆர் கிருஷ்ணசாமி ரெட்டியார் கொடுத்துருக்கிற தமிழாக்கத்தை சுப்பிரமணிய புஜங்கத்தை படிச்சுட்டு சமஸ்கிருதத்தில் கொடுத்துருக்கிற சுப்பிரமணிய புஜங்க பாடலுக்கு ஆதிசங்கரர் அருளிய தமிழ் விளக்கத்தை படிக்கிறோம். இதுக்கான விளக்கம் அவர் கொடுக்கல, ஆகையினால அவர் சமஸ்கிருத பாடலுக்கு தமிழ் விளக்கம் கொடுத்துருக்கு ஆதிசங்கரர். அதை நம்ம தினந்தோறும் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிட்டு வரோம். ஏன்னா அவர் பாட்டு பாட்டாக கொடுக்கல, மொத்தமாக கொடுத்துட்டார். ஆகையினால தினந்தோறும் கொஞ்சம் கொஞ்சமாக படித்து இப்போ ரெண்டாவது முறையும் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த சுப்பிரமணிய புஜங்கத்துக்கான பாடல் விளக்கம் அது. சரியா? தினந்தோறும் இந்த பாடல்களை எல்லாம் பாடி மனக்கவலையும் மனநோயையும் தீர்த்துக்குங்க. முருகப்பெருமானுடைய திருவருளை சிந்திங்க. நாளைக்கு சஷ்டி, கார்த்திகை மாதத்தில் வர்ற சஷ்டி. நம்ம மனநோயையெல்லாம் மனக்கவலையெல்லாம் தீர்க்கணும். அதை முருகப்பெருமான்கிட்ட கொடுத்துட்டு எனக்கு மாற்று கொடுங்க, என்னுடைய கவலையும் மனநோயையும் நீங்கள் வாங்கிக்கங்க, எனக்கு நிம்மதியும் நல்ல சூழலையும் எனக்கு உருவாக்குங்க, என் குடும்பத்திலையும் எங்களையும் காத்து ரட்சிங்க, இப்படி எல்லா விதமான சந்தோஷங்களையும் நிம்மதியையும் தரணும்னு முருகப்பெருமானாண்ட வேண்டி விரதம் இருங்க. முருகப்பெருமானுக்கு தினந்தோறும் பூஜை பண்ணுங்க. இன்னைக்குன்னு இல்லை, என்னைக்கும் நாம் தினந்தோறும் நாம் சாப்பிட்றோம் இல்லையா? நம்மளை படைச்ச படைச்சி காத்துக்கிட்டு இருக்கிற நம்ம தெய்வங்களை நாம் நினைக்கணும் இல்லையா? அது மாதிரி தினந்தோறும் முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணி முடிஞ்சவங்க பூஜை பண்ணுங்க. இல்லையா ஒரு பூ பறித்து வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி மொண்டு வச்சுட்டு இருகரம் கூப்பி அவர் சொன்னார் பாருங்க, நெஞ்சார அவருக்கு வணக்கம் சொல்லுங்க.
என்னை இன்னைக்கு நல்லபடியாக கை கால் நோய் இல்லாமல் நல்லபடியாக வச்சுருக்கிறீங்க. இந்த தமிழ்நாட்டில் அழகான சூழலில் அருமையாக படைச்சிருக்க, அதுக்கு கோடான கோடி நன்றி அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானுக்கு வணக்கம் சொல்லி உங்களுடைய வேலையை தொடங்குங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.